பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உலகத்தில் இன்றைக்கு நிறைய மஜ்லிஸ்கள், நிறைய ஒன்று கூடல்கள், மக்களை வழிக்கெடுப்பதற்காக, மக்களை நரகத்தின் பக்கம் அனுப்புவதற்காக இன்றைக்கு நிறைய உலகத்தில் மஜ்லிஸ்கள் நடக்குது. அதுக்கு மத்தியில ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில மஜ்லிஸ்களை முபாரக்குடையது, முபாரக்கான சில விஷயங்களை சொல்லிக்கிறாங்க. அதுல ஒன்று தான் நிக்கா என்பது ஒரு முபாரக்கான பரக்கத் பொருந்தியது. அப்படியான ஒரு மஜ்லிஸ்ல நாங்க உட்கார்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நிறைய நிக்கா மஜ்லிஸ்களை இதை ஆரம்பிக்க முன்னால நான் சொல்லிக் கொள்றேன். இன்னைக்கு நிக்கா மஜ்லிஸ்களை ஆரம்பிக்க முன்னால ஒரு பயான் வைக்கிறாங்க, அதுக்கு போற ஒரு ரெஜிஸ்டர் நடக்குது, இதுக்கு மத்தியில ஒரு ஷார்டேஜ் உடைய ஏற்பாடுகள் செய்யறாங்க. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இந்த பயான் வைக்கிற நோக்கம் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை நாங்க கேட்டு தெரிஞ்சு கொண்டு என்னோட வாழ்க்கையில சில விஷயங்கள் தெரியாமல் கேடும். முடிக்கக்கூடிய மாப்பிள்ளைக்கு எல்லாத்தையும் இந்த பயான்ல சொல்ல இயலாது. ஒரு சில விஷயங்கள் அவருக்கு மட்டுமில்ல, இங்க வந்திருக்கக்கூடியவங்க, திருமணம் முடிக்க இருக்கிறவங்க, முடிச்சவங்க எல்லாத்துக்கும் சேர்த்துதான் ஒரு சின்ன ஒரு பயான் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டு, அதனால இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் மீக்கிறவங்க ஒரு மிச்ச நேரம் பேசல, ஒரு குறுகிய நேரம், அதுக்குள்ள ஒரு சில விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் உங்களையோட ஷேர் பண்ணி கொள்றேன். அதனால வந்திருக்கக்கூடியவங்க முடியுமானவங்க சஃபுகள்ல கொஞ்சம் நெருக்கமா இங்க முன்னுக்க வாங்க, மஜ்லிஸ கண்ணியப்படுத்துங்க. மஜ்லிஸ் முடிஞ்ச பிறகு தம்பதிக்காக வேண்டி பாரக்கல்லாஹு லக்குமா வ பாரக அலைக்குமா வஜமா பைனகுமா ஃபீ கைர் என்ற துஆவை ஓதி அவருக்கு வாழ்த்து தெரிவிங்க, துஆ செய்யுங்க. அதே போல இன்ஷா அல்லாஹ் இதுக்கு பின்னால ஷார்டேஜ்ஸ பங்கிடுவாங்க, அதெல்லாம் செய்வாங்க. இப்ப கொஞ்சம் கவனத்தை சிதற விடாம இந்த இடத்துல நாங்க என்னத்துக்காக ஒன்று கூடிக்கிறோமோ அதுல கொஞ்சம் கவனம் செலுத்தி இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் பயான் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக, அதுக்கு பின்னால நிக்கா ரெஜிஸ்டர் நடக்கைக்கு அதுல எல்லாம் கொஞ்சம் சம்பூர்ணமாக கலந்து கொண்டு அதோட பிரயோசனங்கள் அடையக்கூடிய கூட்டத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. கொஞ்சம் இன்ஷா அல்லாஹ் நெருக்கமா இருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா, அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஸதகல்லாஹுல் அஸீம். கண்ணியமிக்க மேலான சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்துல மனிதர்கள்ல முதல் படைப்பாக படைச்சது நபியுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சிட்டு அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தோட நிப்பாட்டல்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு துணையாக, துணைவியாக, மனைவியாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத் அல்லாஹ் தஆலா படைச்சான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை ஏன் படைச்சான்? சகன், மனைவி என்பது ஒரு கணவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதல். இல்ல, எங்கட பிரச்சனைகள், எங்கட வாழ்க்கையில ஃபேஸ் பண்ணக்கூடிய ஏதாவது என்ன ப்ராப்ளமா இருந்தாலும் எங்கட மனைவி ஒத்திக்கிறா என்ற ஒரு ஆறுதல், அவங்களோட ஷேர் பண்ணி கொள்றது சில விஷயங்களை, இல்லையா, ஒரு ஆறுதல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனைவி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்காக படைச்சிருக்கிறது அவனுடைய ரஹ்மத் என்பதாக குர்ஆன் சொல்லுது. மவத்தா வ ரஹ்மா இரண்டு விதமான அருள்களை பத்தி பேசுது. டீப்பா பேசல, மேலோட்டமாக இன்ஷா அல்லாஹ் பேசுறேன். ஒன்று உள ரீதியான அமைதி, உடல் ரீதியான அமைதி. வரலாறுகள் எடுத்துக்கொண்டா இந்த தீனுல் இஸ்லாம் பரவுறதுக்கு பெண்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமாக, மனைவிமாருடைய பங்களிப்பை பத்தி இஸ்லாம் விரிவாக பேசுது வரலாறுகள் எடுத்துக்கொண்டார். அதுல மிக முக்கியமாக எங்களுக்கு தெரியும், உலகத்தில வெளியான எத்தனையோ நபிமார்களுடைய சமுதாயத்தில சிறந்த சமுதாயம் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயமாகிய நாங்க. இந்த சமுதாயத்துக்கு யார் அல்லாஹ் தஆலா நபியாக சாய்ஸ் பண்ணினா அஃதலுல் ஹல்க், உலகத்துல படைத்த சிறந்த படைப்பு, நபிமார்களுக்கு இமாமத் செஞ்சவர், இமாமுல் அம்பியா, நபிமார்கள்ல சிறந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ் தஆலா அனுப்பினார். இந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவங்களுடைய வாழ்க்கைக்கு மிக உறுதுணையாக, துணைவியாக, மனைவியாக, மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருந்ததைத்தான் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. எங்களுக்கு வரலாறு தெரியும் இல்லையா? இந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா எப்படி தன்னுடைய சொத்து செல்வங்களை செலவழிச்சாங்க. முதலாவது ஈமான் கொண்ட பெண்மணி. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வஹி இறங்க முன்னால ஹிரா குகைக்கு போவாங்க. தனியாக அமல் செய்யறது, ஹுப்பிப இலையில் ஹலா, தனியாக அமல் செய்யறது, தனியாக இருக்கிறது அவனுக்கு கொஞ்சம் விருப்பமா இருந்துச்சு. ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை போறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹியை இறக்குறாங்க. முதல் தடவை ஓத சொன்னாங்க, ஓத தெரியா என்னாங்க, அணைச்சு கொள்றாங்க, பின்னால ஓதுறாங்க, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். அன்பான இஸ்லாமிய உறவுகளே, பயம் வந்துட்டு முதல் தடவை ஓடோடி யார்கிட்ட வாராங்க? தன்னுடைய மனைவிட்ட, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வாராங்க. ஜம்மிலூனி, என்னைய போத்துங்க. உடம்புல உள்ளத்துல பயமாக்கி நடுக்கமாக்கி நடுங்குறாங்க. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா போத்துறாங்க. போத்திட்டு நடந்ததை சொன்ன உடனே என்ன சொன்னாங்க? வல்லாஹி லா யுஹ்ஸீக அல்லாஹு அபதா, ஏ நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் உங்களை ஒரு நாளும் கேவலப்படுத்த மாட்டான், உங்களை கேவலப்படுத்த மாட்டான். இதுதான் ஆறுதல். யாரு? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. கூட்டிட்டு போறாங்க தன்னுடைய சாச்சாவுடைய மகன் வரகத் இப்னு நௌஃபல். அவர் சொல்றாரு, கடைசியாக அனுப்பப்பட்ட நபி, அந்த நேரத்துல நுபுவத் உங்களுக்கு, அந்த நேரத்துல உங்களே இந்த மக்கால இருந்து நீங்க நுபுவத்தை எத்தி வைக்க கொள்ள உங்களை விரட்டுவாங்க. அந்த நேரத்துல நான் ஹயாத்தோட இருந்தா உங்களுக்கு உதவி செய்வேன் என்று சொன்னாங்க. ஹயாத்தோட இருக்கல்ல. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா பெரிய ஒரு சப்போர்ட்டிவா இருந்தாங்க. இவங்க மௌத்தா போன ஆண்டுக்கு ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு 50 வயசு. இவங்க மௌத்தா போறாங்க. ஆமுல் ஹுஸ்ன், என்ன கவலைக்குரிய ஆண்டென்றே பேர் வைக்கப்பட்டுச்சு. ஏன் அவ்வளவு இரக்கம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. ஒரு முறை ஈக்கிறாங்க, இவங்க செஞ்ச சப்போர்ட்க்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய நன்மாராயம் சொல்றான்டா. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாராங்க. அந்த நேரத்துல ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்துல ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட கையில சாப்பாடு உங்களுக்காக தயார் செய்யறாங்க, அவங்க உங்கள்கிட்ட வந்தா நீங்க அவங்களுக்கு சொல்லுங்க அல்லாஹ் சலாம் சொல்லி அனுப்பிக்கிறான். யாருக்கு? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. ஏண்ட சலாத்தையும் எத்தி வைங்க. வபஷ்ஷிர்ஹா, அது மட்டும் இல்ல, அல்லாஹ்வோட சலாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய சலாம், அது மட்டுமல்ல, வபஷ்ஷிர்ஹா பிபைத்தின் ஃபில் ஜன்னா, சுவர்க்கத்தில் அவங்களுக்காக அல்லாஹ் ஒரு மாளிகையை தயார் செஞ்சிருக்கிறான், முத்தாலான மாளிகை. அதுல சத்தம் இல்ல, அமைதியான ஒரு மாளிகை. அதுல அந்த கச்சபச்ச என்று சொல்லி ஒன்றும் இல்ல, எல்லாம் காமாய்க்கும். அவ்வளவு அழகான முத்தால செய்யப்பட்ட ஒரு மாளிகை அவர்களுக்காக இருக்குது, அல்லாஹ் தயார் செஞ்சு வச்சிருக்கிறான் என்ற நன்மாராயத்தை சொல்லுங்க நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நன்மாராயத்தை சொல்லிட்டு போறாங்க. இவ்வளவு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எந்த அளவுக்கு என்றா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத்துக்கு பின்னால எவ்வளவு பெரிய ஒரு பொண்ட் ஒன்று இருந்திருக்கும் இல்லையா? ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு 7 புள்ளில், அதுல 6 பேர் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மூலமாக கிடைச்சது. ஒரே ஒரு மகன் இப்ராஹிம், மாரியத்துல் கிப்தியா என்ற 4 அடிமை பெண்களை திருமணம் செஞ்சிருந்தாங்க ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல ஒன்று தான் மாரியா கிப்தியா ரலியல்லாஹு அன்ஹா, இவங்க மூலமாக கிடைச்சது. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இந்த 6 பேரையும் ஹதீஜா நாயகி மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரஹ்மத்தாக கொடுத்தான். ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா மௌத்தா போன போறோ எப்பெல்லாம் நினைவு வருதோ உடனே ஒரு ஆடொண்ட குர்பான் செஞ்சு யார் யாரெல்லாம் ஹதீஜா ரலியல்லாஹு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. ஆயிஷா நாயகி இதை பார்த்துட்டு ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பத்தி அடிக்கடி சொல்ல கொள்ள எங்கட மனைவிமார்கள்ல அவங்களோட வந்த ரோசமாய் வேற எந்த மனைவிமாரோட எனக்கு ரோசம் வந்து இல்ல. ஏழாம் ஒரு நாள் நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உலகத்துல ஹதீஜாவை தவிர வேற பொம்பளையில இல்லையான்னு கேட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரிச்சாங்க. இன்னி கத் ருஸிக்து ஹுப்பஹா, அல்லாஹ் அந்த ஹதீஜாவுடைய ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மஹப்பத்தை இந்த உள்ளத்துல தந்திருக்கிறான்.
உள்ளத்துல தந்திருக்கிறான். அப்ப எவ்வளவு ஒரு பொண்ட் ஒன்று இருந்திருக்கும். சுபஹானல்லாஹ். இதனால தன் மவத்தா வரஹ்மா என்று குர்ஆன் சொல்லுது. அது மட்டுமல்ல, ஏனைய மனைவிமார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எப்படி இருந்தாங்க? ஒரு ஃபகீஹா, மார்க்க சட்டங்களை சொல்லக்கூடிய, பெண்களுடைய விசேஷமாக பெண்களோட சம்பந்தப்படக்கூடிய சட்டங்களை சொல்லக்கூடிய ஒரு ஃபகீஹாவாக இருந்தார்கள். ஒரு முறை ஹுதைபியா உடன்படிக்கை நடக்குது இல்லையா, ஹிஜ்ரி 7ல. இந்த நேரத்துல சஹாபாக்களுடைய தரப்புல உம்ராவுக்காக ரெடி ஆயிட்டு போறாங்க. முஷ்ரிக்கீன்கள் வந்து சொன்னாங்க, உம்ரா செய்ய இயலாது, வார வருஷம் வாங்க. இப்ப உடன்படிக்கை நடக்குது. இந்த நேரத்துல அந்த கடிதத்தில் எழுத கொள்ள மின் முஹம்மது இப்னு அப்துல்லான்னு தான் எழுதணும், ரசூல் என்று சொல்லேலா, நபி என்று சொல்லேலா என்று சொல்லி சொன்ன உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எழுத்தாளரா இருந்தாங்க. யா ரசூலல்லாஹ், அந்நபி என்று எழுதாட்டி நான் எழுத மாட்டேன், பின்வாங்கினாங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அவ்வளோ சஹாபாக்களுக்கு கோபம். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கேவலப்படுத்துற மாதிரி முஷ்ரிக்கீன்கள் நடந்து கொண்டாங்க. அதுக்கு பின்னால உடன்படிக்கை முடிஞ்சிட்டு, முடிஞ்ச உடனே ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சரி வார வருஷம் உம்ரா செய்வோம், கூமு வன்ஹரு, இப்ப என்ன செய்யுங்க, உடன்படிக்கை முடிஞ்சிட்டு இப்ப நீங்க வந்தது உம்ரா செய்ய இயலாம போச்சு, இப்ப உங்களோட தலைய வலிங்க, அதுக்கு பின்னால கொண்டு வந்த கால்நடைகளை, ஆடுகளை, ஒட்டகங்களை அறுத்து குர்பான் செய்யுங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, சஹாபாக்கள் கோபத்தில் இருக்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் விட்டு கொடுத்தீங்கப்படா இந்த இடத்துல. ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு கொடுத்தாங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, சொன்னாங்க, 3 தடவை சொன்னாங்க, என்ன, தலைய வலிங்க, குர்பானை கொடுங்க. மூணாவது தடவை மெலும்பல்ல யாரும் தன்னுடைய அந்த கூடாரத்துள்ளுக்க போறாங்க. அவன மனைவிமார்கள் ஒருவரான உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா ஐக்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏன் ஒரு மாய ஐக்கிறீங்க? நடக்கிறத சொன்னாங்க, சஹாபாக்கள் யாரும் கேட்கறாங்க இல்ல. யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்கள சொல்றதை விட்டுட்டு நீங்க வெளியே போய் நீங்க உங்களோட குர்பானை கொடுங்க, ஒன்னாவது நீங்க உங்களோட தலையை முதலாவது வலிங்க, அதுக்கு இப்ப என்ன நடக்குதுன்னு பாருங்க. மஷூராவை எடுக்கிறாங்க. எப்படி தீனுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாங்க. வெளியே வாராங்க, குர்பானை கொடுத்தாங்க, கூப்பிட்டு சொன்னாங்க என்ன தலைய வலிங்க. மல மலன்னு சஹாபாக்கள் எலும்பி என்ன செஞ்சாங்க, டக் டக்குன்னு அவங்களும் தலைய வலிச்சு குர்பான் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இது பெண்களுடைய மஷூரா. அதனால அவங்களோட மஷூராக்கள் பண்ணணும். அன்பான இஸ்லாம் உறவுகளே, எவ்வளவு ஒரு பொன் தீனை வளர்க்கறதுக்கு, தீன் உலகத்துல ஸ்ப்ரெட் ஆகுறதுக்கு, உலகத்துல பரவுறதுக்கு பெண்களுடைய மிகப்பெரிய பங்களிப்பு இருந்துச்சு. அதனால அன்பான இஸ்லாம் உறவுகளே, இதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்ஹம்துலில்லாஹ் இந்த அடிப்படையில இங்கே ஒரு நிக்கா திருமணம் பேசப்பட்ட நவாசாஜியுடைய மகன் அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் பரக்கத் செய்யணும். அவங்களுடைய வாழ்க்கையிலும் தீன நசீபாக்கி நல்ல சந்ததிகளை, சாலிஹானவர்களை அந்த சந்ததியின் மூலமாக அல்லாஹ் தஆலா உருவாக்குவானாக. இந்த அடிப்படையில யார் யாரெல்லாம் இந்த மஜ்லிஸ்ல நிக்கா செய்ய அமைக்கிறாங்களோ அல்லாஹ் தஆலா அவர்களுக்குரிய ஏற்பாடுகளையும் அல்லாஹ் செஞ்சு கொடுப்பானாக. யார் யாரெல்லாம் நிக்கா செஞ்சோம் எங்களுடைய வாழ்க்கையில சீர்திருத்தங்கள், தீனுடைய வாழ்க்கை அல்லாஹ் தஆலா எங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்துவானாக. இந்த அடிப்படையில ஒரு மூணே மூணு விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் சொல்லிட்டு இந்த பயானை முடிச்சு கொள்றேன். அதுக்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் ரெஜிஸ்டர் நடக்கும். அன்பான இஸ்லாமிய உறவுகளே, யஹ்யா இப்னு அபி கசீர், இமாம் யஹ்யா இப்னு அபி கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு கருத்து ஒன்று சொல்றாங்க. கொஞ்சம் நாங்க கவனிச்சு கொள்ளணும். இன்னைக்கு உலகத்துல நிறைய அமல்கள் இமாம்கள் சொல்றாங்க, பரக்கத் இல்லைண்டா ஒரு மனுஷனுக்கு உலகத்துல வாழ இயலா, பரக்கத் இல்லைண்டா ஒரு மனுஷனுக்கு உலகத்துல வாழ இயலா. எதுலயும் அல்லாஹ் பரக்கத் வச்சிருக்கிறான். வீட்டுக்கு போக்குல சலாம் சொல்லிட்டு போங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க அதிகமாக, பிள்ளைகளுடைய முகத்தை பார்த்து சிரிங்க, உங்களோட பெற்றோர்களுடைய முகத்தை பார்த்து புன்னகை செய்யுங்க, பரக்கத் கிடைக்கும். இதே போல சுபோ தொழாம தூங்கினா ஈக்கிற பரக்கத் இல்லாம பேசிடும். பரக்கத் கிடைக்கிற ஒரு செக்ஷனுக்கு, பரக்கத்தை இல்லாமாக்குற செக்ஷனுக்கு. அதுல யஹ்யா இப்னு அபி கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இமாம் மூணு விஷயங்களை சொல்றாங்க, பரக்கத்தை இல்லாமாக்கக்கூடிய மூணு விஷயங்கள். இவருடைய மூணு விஷயங்களை நான் பார்த்தேன். இது நிக்காவோட சம்பந்தப்படக்கூடிய மூணு விஷயங்கள். அதுல முதலாவது, எந்த வீட்டுல விபச்சாரம் நடக்குமோ அந்த வீட்டுல இருந்து அல்லாஹ் பரக்கத்தை கலட்டி எடுப்பார். விபச்சாரத்தை தடுக்கத்தான் இஸ்லாம் நிக்காஹ ஹலாலாக்கி. எந்த சமுதாயத்துல நிக்காவுடைய பெர்சன்டேஜ் குறையுமோ அந்த சமுதாயத்துல ஓரின சேர்க்கையும் விபச்சாரமும் அதிகரிக்கும் என்பதாக இமாம்கள் சொல்றாங்க. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, யூரோப் கண்ட்ரீஸ்கள் எடுத்துக்கொண்டா லிவிங் டுகெதர் என்ன, சேர்ந்த வாழ்வை விருப்பம் என்ன விட்டுட்டு போறே. அது மட்டுமில்ல, என்ன சட்டம், ஆண்கள் ஆண்களை திருமணம் செய்யலாம். இதனால் என்ன தெரியுமா நடக்கும்? ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்படி சொன்னாங்கண்டா, எந்த சமுதாயத்துல விபச்சாரம் அதிகமாக நடக்குமோ அந்த சமுதாயத்தை அல்லாஹு தஆலா வல் அவுஜா அல்லதி லம் தகுன் மதத் ஃபீ அஸ்லாஃபிஹிம் அல்லதீன மதவ், அந்த தசாப்தத்திலேயே அவங்களோட காலத்திலேயே முன்னே காலத்துல கேள்விப்படாத புதிய புதிய நோய்களை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான். இந்த சமுதாயத்துல பாருங்க, ஒரு இந்த ரெண்டு தசாப்தங்கள், ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால முந்தி காலத்துல சொல்லுவாங்க, ஹார்ட் அட்டாக்ல ஒத்தர் தான் ஆடை கோடைக்கு ஒத்தர் தான் மௌத்தா போறேன், சுகர் வந்து ஆடை கோடைக்கு ஒத்தருக்கு தான் நீக்கிறேன். அந்த காலத்துல பாவம் குறவு, நோய் குறவு. இந்த காலத்துல பாவங்கள் கூட கூட கேள்விப்படாத எத்தனையோ நோய்கள். சுபஹானல்லாஹ்.
இதனுடைய பின்னணி என்ன? எங்க விபச்சாரம் கூடுமோ? இதனால தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யாரு சொல்லலாம் தண்டனை இறங்குறேன்டா பாவம் செஞ்சவங்களுக்கு தான் இறங்கணும் யாரு சொல்ல இல்ல, தண்டனை இறங்கினா நல்லவங்களும் சேர்ந்து பாதிக்கப்படுவாங்க. கியாமத் நாள் அல்லாஹ் தஆலா பிரிச்சிடுவான். வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன். நல்லவங்களை பாவிகள் அல்லாஹ் தஆலா பிரிச்சிடுவான். உலகத்துல தண்டனை இறங்கினா எல்லாத்தையும் சேர்த்தான் இறங்கும். அதனால விபச்சாரம் எங்க கூடுமோ அந்த சமுதாயத்தை அல்லாஹ் தஆலா புதிய புதிய நோய்களை கொண்டு சோதிப்பான் என்பதாக ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால இந்த விபச்சாரத்தை தடுக்கிறதுக்கு தான் இஸ்லாம் நிக்காஹ ஹலாலாக்கி. எந்த அளவுக்கு என்றா சாதாரணமா நாங்க விளங்கிக் கொள்ளணும். இன்னைக்கு ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம், அதாவது விபச்சாரம் செய்யறாங்க. இவங்க மூலமா ஒரு குழந்தை கிடைச்சிட்டு, இவங்க நிக்கா செஞ்சு கொள்ளல, குழந்தை கிடைச்சிட்டு, இஸ்லாத்தோட சட்டம் என்ன தெரியுமா? ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஷர்ரு ஸலாசா, மூணு பேரும் கெட்டவர்கள். விபச்சாரம் செஞ்ச ஆண், பெண், அதுல கிடைச்ச குழந்தை. குழந்தை கெட்டவர் என்ற என்ன கருத்து தெரியுமா? அந்த குழந்தை பெரியோரு பாதிப்புக்குள்ளாவது. என்ன பாதிப்பு? ஹலாலான நிக்கா இல்லாம கிடைச்ச குழந்தை, இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும் எங்கள் மூலமாகத்தான் கிடைச்சென்று. அப்படி கிடைச்சாலும் சொந்த வாப்பாவோட சேர்க்க இயலாது. வாப்பாட மீராஸ் வராசத் அந்த புள்ளைக்கு கொடுக்கவே இல்லை இஸ்லாம் சொல்லுது. எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பு. இதெல்லாம் தடுக்கத்தான் தீனுல் இஸ்லாம், அது தனி சட்டங்கள். தீனுல் இஸ்லாம் நிக்காஹ ஹலாலாக்கி. அதனால விபச்சாரம் தடப்படணும் என்றால் நிக்கா செய்ய நாங்க இதெல்லாம் ரெடி பண்ணி நல்ல ஒரு ஜொப்ப தேடி இதெல்லாம் ஊடெல்லாம் கெட்டி இது எல்லாத்துக்கும் போக தேவையில்ல. இயக்கூனு ஃபுகரா, கஷ்டவாளிகளாக புகராக்களாக, உங்களுக்கு சாதாரண ஒரு தொழிலிக்கா உங்களோட மனைவியை பாதுகாக்கலுமா? பெருசா ஷோ காட்டி இன்றைக்கு உலகத்துல முக்காவாசி மனிதர்களுக்கு நிம்மதி இல்லாம போனது மத்தவங்க என்ன சொல்லுவாங்க, மத்தவங்க என்ன நினைப்பாங்க, நாங்க எப்படி புழுந்தேன்னு சொன்னா நாங்க இன்றைக்கு கார்ல போறோம், நாளைக்கு பஸ்ல போனா எங்களை என்ன நினைப்பாங்க, நினைச்சு நினைச்சு நீங்க தான் நோயாளி ஆகுறீங்க. ஷோ காட்டுறதுக்கு வாழ தேவையில்ல உலகத்துல. ரப்பு சந்திக்கிறான், ரப்புடைய திருப்பொருத்தத்துக்கு வாழுங்க. அன்பான இஸ்லாமிய உறவுகள், அதனால நிக்கா செய்யாதவங்க உங்களுடைய தயாரிப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்க, அதற்காக முயற்சி செய்யுங்க, அல்லாஹ் பரக்கத்தாக்கி வைப்பான். இது முதலாவது விஷயம், விபச்சாரம். இரண்டாவது, யஹ்யா இப்னு அபி கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, இரண்டாவது உலக வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய முசீபத் என்ன தெரியுமா? ஹியானத், மோசடி. கணவன் மனைவிக்கு தெரியாம மோசடி, மனைவி கணவனுக்கு தெரியாம மோசடி. இது ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு நிறைய பேர் எல்லாத்தோட கையில, பெரும்பாலான ஆட்களோட கையில இன்னைக்கு ஸ்மார்ட் போன் இருக்குது. ஸ்மார்ட் போனும் சோசியல் மீடியா வந்த பிறகு இன்னைக்கு நிறைய மக்களை தனிமையில பாவம் செய்ய வைக்குது. என்னது? தனிமையில பாவம் செய்ய வைக்குது. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, இன்னைக்கு நிறைய நடக்கக்கூடிய முசீபத் என்ன தெரியுமா? வைஃப் த பாஸ்வேர்ட் ஹஸ்பண்ட்க்கு தெரியா, கணவனுக்கு தெரியா, கணவன் த பாஸ்வேர்ட் வைஃப்க்கு தெரியா. இது என்ன சீக்கிரட் எங்களுக்குள்ள? எங்களுக்குள்ள என்ன சீக்கிரட்? நீங்க பாஸ்வேர்ட் தெரியாம வைக்கிறேன்டா அது ஒரு ஹியானத்.
நீங்களோட பிள்ளைகளுக்கு மனைவிக்கு செய்யக்கூடிய மோசடி. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, எங்களுக்குள்ள ஒரு பொண்டிக்கணும். இன்னைக்கு எங்கள் எத்தனை பேர் இன்னைக்கு குடும்ப வாழ்க்கைகள் எடுத்துக்கொண்டா ஃபெயிலியராக நிறைய காரணம் என்ன தெரியுமா? எங்கள் எத்தனை பேர் சாதாரணமா நான் கேட்கிறேன், எங்களுக்குள்ள ஒரு ஒத்துமைய, அதாவது ஒரு உல்ஃபத், ஒரு ஒத்துமையை ஏற்படுத்த இஸ்லாம் நிறைய வழிகாட்டுது. அதுல ஒன்று என்ன தெரியுமா? நாங்க ஒரு சுஃப்ராவை விரிச்சு ஒரு சஹன்ல சாப்பாடை போட்டு கொஞ்சமோ நிறையவோ நாங்க எல்லாம் ஒரு இடத்துல உட்கார்ந்து சாப்பிடுறது, பிள்ளைகளோட பேசிக்கொண்டு சாப்பிடுறது, மனைவியோட பேசிக்கொண்டு சாப்பிடுறது, அல்லாஹ் உங்களுக்குள்ள ஒரு ஒத்துமை ஏற்படுத்துவான். ஒரு உங்களோட பிள்ளைகள் மாஷா அல்லாஹ் இமாமுக்கு பழக்குங்க. என்ன வீட்டுல இமாமுக்கு உங்களோட பிள்ளைகளை தொலை வச்சு நீங்க பின்னு கலந்து சொல்லுங்க ஒரு சுன்னத்தை. உதாரணத்துக்கு சொல்றேன், உங்களுக்குள்ள ஒத்துமை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவார். இப்படி நிறைய விஷயங்கள் உங்களோட பிள்ளைகளோட மாஷா அல்லாஹ் இன்றைக்கு சோசியல் மீடியா வந்த பிறகு இன்றைக்கு அதாவது பெருநாளைக்கு ஈத் முபாரக், ஜும்மா அன்றைக்கு ஜும்மா முபாரக், எல்லாம் முபாரக் ஃபேமிலி மாதிரி முபாரக்ல தான் போகுது. உம்மா வாப்பாவை சந்திக்கிறது பேசி பெருநாள் அன்றைக்கு பேசி அவங்களோட சலாம் கொடுக்க, இந்த அந்த ட்ரெடிஷன் எல்லாமே மாறிடுச்சு. இன்றைக்கு சோசியல் மீடியா வந்தப்போ ரெண்டு, ஒன்று மக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய தொடர்பு தூரமாவிச்சு, ரெண்டாவது மனிதனை தனிமையில பாவம் செய்ய வைக்குது. அதனால அன்பான இஸ்லாமிய உறவுகளே, இன்னைக்கு மதர்ஸ் டே என்ன ஸ்டேட்டஸ் போட்டாச்சு, உம்மாவை போல உலகத்துல யாரும் இல்ல. உம்மாட்ட கேட்டு பார்த்தா உம்மா பசி இல்ல. வாப்பா போல இன்னைக்கு உலகத்துல தியாகம் செய்யற யாருமே ஸ்டேட்டஸ்ல போட்டாச்சு, ஆனா வாப்பா பசி இல்ல, வாப்பாவை சந்திச்சே மாச கணக்காவது. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, சயீத் இப்னு முஸையப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, யாரு பெற்றோர்களுடைய துஆவை பெற்றிருக்கிறார்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா கெட்ட மரணத்தை கொடுக்க மாட்டான், கெட்ட மரணம் வராது. அதனால உம்மா வாப்பாட, அதனால இந்த சோசியல் மீடியா வந்தப்ப நான் சொல்றேன் இதனால நடக்கக்கூடிய முசீபத்துகளை. அதனால அன்பான இஸ்லாமிய உறவுகளை, ஹியானத், எங்களுக்குள்ள ஒரு ஒத்துமை, ஒரு பொண்டொண்டிக்கணும் எங்களுக்கு எங்களோட பிள்ளைகளுக்கு மத்தியில. மூணாவது விஷயம் சொல்லிட்டு முடிச்சுக் கொள்கிறேன், அஸ்ஸரஃப், வீண் விரயம். இது மூணும் கல்யாணத்துல சம்பந்தப்படுது. ஒன்று விபச்சாரம், ரெண்டாவது மோசடி, மூணாவது வீண் விரயம். மாஷா அல்லாஹ்னு சொல்லி முந்தைய காலத்தை விட ஒரு அளவு சேஞ்ச் ஆகிக்கு. முந்தைய காலத்திலிருந்து அதாவது காட்டு செலவழிப்பாங்க லட்சக்கணக்கு. என்ன நடக்க போகுது? அல்லாஹ் தஆலா கியாமத் நாள்ல கேட்பானுங்கள்ட்ட இல்லையா, செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாயை பத்தி கியாமத் நாள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கத்தான் போறான். அன்பான இஸ்லாமிய உறவுகளே, ஷர்ரு தஆம் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கெட்ட சாப்பாடுன்னு சொன்னாங்க, மோசமான சாப்பாடு. என்ன சாப்பாடு? தஆமுல் வலீமா, வலீமான்னாங்க. சஹாபாக்களுக்கு ஆச்சரியம் இருந்துச்சு, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றீங்க? ஏன் யுதுஆ லஹல் அக்னியா, நல்ல பெரிய கைவள மட்டும்தான் சாப்பாடு கூப்பிடு இன்வைட் பண்றேன். வயுத்ரகுல் ஃபுகரா, ஏழை எளியவங்களை விட்டாச்சு. ஏழை எளியவங்களை கணக்கெடுக்காம விட்டு பெரிய கை. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நான் பொதுவாக இந்த நிக்கா பயான்ல நான் கேட்கிறது, ஏழும் என்ன செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களோட வலிமாக்கு எப்படி நாங்க ரிசர்வ் பண்ணி வைக்கிறோமோ பெரிய கைகளுக்கு கூப்பிட வானம்னு சொல்லல, கூப்பிடுங்க. அதே போல ஏழை எளியவங்களை கூப்பிட்டு ஒரு ரோ அவங்களுக்காக ரிசர்வ் பண்ணி வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்களோட முகத்துல வரக்கூடிய சிரிப்பை பாருங்க. அந்த கைத்தான் அல்லாஹ்விடத்துல மேலான கை. கை ஏந்தினா உங்களோட வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா பரக்கத்தா ஆக்கி வைப்பார். எத்தனை பேர் செய்ய இயலுமா இன்ஷா அல்லாஹ்? இதுக்கு பிறகு ஒரு ஏழை எளியவங்களை கூப்பிடுங்க, அவங்களை கண்ணியப்படுத்துங்க, அல்லாஹ் சந்தோஷப்படுவார். அவங்களுக்கு தான் தேவை சாப்பாடு. அதனால அன்பான இஸ்லாமிய உறவுகளே, அதனால எல்லாத்தையும் கூப்பிடுங்க. குடும்பத்துல உள்ளவங்க எல்லாத்தையும் கூப்பிடுறதோட ஒரு ஏழை எளியவங்களுக்கு ஒரு ரோ ஒதுக்கி வைங்க. அல்லாஹ் தாலா அவங்களுடைய துவாவை அவனோட மனசு சந்தோஷப்பட்டா, ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன மாதிரி சிறந்த சதக்காண்டி சொன்னாங்க. அதாவது பசிச்சவங்களுக்கு உணவு அளிக்கிறது, அவங்களோட துவா நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையை மாத்தலாம், உங்களோட தொழில் அல்லாஹ் தாலா பரக்க செய்வான். அதனால இந்த அடிப்படையில இந்த மூணு விஷயங்களை கொஞ்சம் கவனிச்சு கொள்ளுங்க. இந்த விபச்சாரத்தை தடுக்கத்தான் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நிக்கா ஏற்பாடு செய்யப்பட்டீங்க. இரண்டாவது அந்த மோசடி, கணவன் மனைவிக்கு மத்தியில் ஒரு பொண்ட் ஒண்டிக்கணும், ஒரு கனெக்ஷன் ஒண்டிக்கணும். சீக்ரெட் ஒன்றும் தேவையில்லை, உங்களுக்கு மத்தியில் எல்லாத்தையும் மஷூரா பண்ணி கொள்ளுங்க. அது மட்டுமல்ல, தீனுடைய விஷயங்கள் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு கணவர் எழும்பி சுபவுடைய தொழுகைக்கு எழும்புறாரு, மனைவி எப்படி எழுப்பாட்டாரு, தண்ணியை தொளிக்கிறாரு, தொளிச்சு எழுப்பாட்டாரு. இவங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும்னு சொன்னாங்க. எங்க கிடைக்குது துவா? சுபவுடைய நேரத்திலே கிடைக்குது துவா. சுபஹானல்லாஹ். இந்த மாதிரி மனைவி எழும்புறா, கணவன் எழுப்பாற்ற தண்ணியை தொளிச்சு, இவங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும்னு சொன்னாங்க. அதனால அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இந்த விஷயத்தை பார்த்துக்கோங்க. அதே போல இன்னொரு விஷயம் தான் ஆடையுடைய விஷயங்கள். கணவனாகிய உங்களுக்கு, பெற்றோர்களாகிய உங்களுக்கு, வாப்பமாராகிய உங்களுக்கு, இங்க வந்தோம், பயான கேட்டோம், ஷோட்டிட்ட திண்டோம், ரெஜிஸ்டர் முடிஞ்சு துவா செஞ்சோம் போனோம் என்று இல்லாம உங்களோட குடும்பத்துக்கு சொல்லுங்க, இன்னென்ன விஷயங்களை பயான்ல சொன்னாங்க, அவங்களுக்கும் சொல்லுங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இதோட முடிச்சிடாம அவங்களுக்கும் நீங்க ஆடையுடைய விஷயங்களை நான் சொன்னேன். ஆடையுடைய விஷயங்கள் உங்களோட கணவர்மார்ட வாப்பமார்ட கையிலேக்கு கியாமத் நாள் அல்லாஹ் தாலா நிர்வாணமாக வச்சு கேள்வி கேட்பான். என்னது உராத்தன், நாங்க எப்படி ஏற்பாடுபடுவோம்? உலகத்துல எப்படி பிறந்தோமோ அத மாதிரி நிர்வாணிகளாக செயல்பாடுபடுவோம். மஹ்ஷர் மைதானத்துல கேட்பான் அல்லாஹ், உன்னுடைய மனைவியுடைய ஆடைய பத்தி கேட்பான், மனைவி அடிக்கக்கூடிய சென்ட்டை பத்தி அல்லாஹ் கேட்பான், மனைவி யாரோட பேசுறேன்னு கேட்பான். நேச்சர், அதாவது சைக்காலஜில சொல்லுவாங்க இல்மு நஃப்ஸ்ல, ஒரு பெண்ணுக்கு 20,000க்கு மேல ஒரு நாளைக்கு வேர்ட் பேசணும், வாயில இருந்து வெளியே போடணும். அப்படி போடல நீங்க தான் பேசணும். நீங்க பேசலண்டா வேற யார் சரி பேசிட்டு போவா.
வேற யார் சரி, அதுக்கப்புறம் நீங்க கோல் எடுத்தாலும் மன்னிச்சு கொள்ளுங்க. இன்றைக்கு நிறைய இந்த காதி கோர்ட்ல வரக்கூடிய கேஸ்கள் சுட்டி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேஸ்களை நாங்க கேட்டு தெரிஞ்சு கொள்ள சொல்லி தெரியும். கோல் எடுத்தா சரியா தான் வச்சுக்கிறேன், என்ன சொல்லுவாங்க கோல்ல? இன்னொரு தொடர்பில் உள்ளார், அதுதானே. மறுபடியும் ட்ரை அகைன் லேட்டர், மறுபடியும் ட்ரை பண்ண கொள்ள காதி கோர்ட்டுக்கு கேஸ் பேசி முடிஞ்சு. நீங்க தான் பேசணும். உங்களோட மனைவி, அவருடைய அழகு, அவருடைய அத்தர், அவருடைய ஆடை, அழகு எல்லாமே உங்களுக்கு மட்டும்தான் ஹலால். அதனால அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, மனைவியுடைய ஆடையுடைய விஷயம் கியாமத் நாள்ல கேட்கப்படும், மனைவியுடைய மஹரமுடைய விஷயம் கியாமத் நாள்ல கேட்கப்படும். அதனால அந்த விஷயத்தை அல்லாஹ் பயந்து கொள்ளுங்க. இங்க மாதிரி லோயரை புடிச்சு கேஸ் பேசல. கியாமத் நாள்ல அவன் கோர்ட், அவன் தான் ஜட்ஜ், அவன் தான் லோயர், அவனுடைய தான் எனது கோர்ட். அவன் வைக்கிறதுக்கு எதிராக யாருக்கும் போவேலா. வைக்கிறது ஒன்று என்ன, ஒன்னு நரகவாதி, இல்லாட்டி சுவர்க்கவாதி. வலது கையில கிடைக்கும், இல்லாட்டி இடது கையில கிடைக்கும். அதனால இந்த விஷயங்களை நீங்க தான் பார்த்து கொள்ளணும். இந்த மனைவியுடைய விஷயங்கள், அத்தருடைய விஷயங்கள். அதனால இந்த விஷயங்களோட அடுத்து கடைசியாக நான் சொன்னேன், வீண் விரயங்களை ஏனுமானமாய் தவிர்த்து கொள்ளுங்க. ஐசருஹா முஃனா, சிம்பிளாக எடுக்கக்கூடிய நிக்கால அல்லாஹ் பரக்கத் செய்வான் என்பதாக ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால இந்த விஷயங்களை நாங்க பேணிக் கொண்டு இதுக்கு புறம் வரக்கூடிய நிக்காக்கள் யார் யாரெல்லாம் திருமணம் செய்கிறீங்களோ இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனிச்சு கொண்டு தீனுடைய வாழ்க்கையாக எங்களுடைய வாழ்க்கைகளை மாற்றுறதுக்கு வல்ல நாயன் அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.